ஹாய் மக்கா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நமக்கு ஒரு ஆள் டிவி ஸ்பான்சர் பண்ணி நம்ம மலைக்கு டிவி வைக்கிறதுக்கு நம்ம அங்கே டிவி கடைக்கு தான் போயிட்டு இருக்கோம். அவருக்கு ஃபோன் அடிச்சு சொன்னா போதும், டிவி ஃப்ரீயாக கிடச்சிரும். சரியா? போயிட்டு இருக்கோம்.
கிடக்கா இதுல?
மக்கா, அப்போ நம்ம இனி மலையில் கொண்டு போய் டிவி வைக்க போகிறோம். இந்த டிவி தான். அதில் டெஸ்ட் பண்ணுவோம், எந்த டிவின்னு சொல்லிட்டு பார்த்து முடிவு பண்ணி எடுப்போம். சரியா? நம்ம தங்கதுரை அண்ணன் தான் ஃப்ரீயாக ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு. தங்கதுரை அண்ணனை நான் காட்டி தரேன் வீடியோவில். இப்போ அவர் பிஸியாக இருக்கார், ஓட்டத்துக்கு போயிருக்காரு, அவர் டிரைவர் ஆகும். மக்கா, அப்பா இந்த டிவி தான் நமக்கு தந்திருக்காரு. மலையில் நம்ம டிவி இல்லாமல் கஷ்டப்படுறோன்னு சொல்லிட்டு வீடியோ எல்லாம் பார்த்தவர் லாஸ்ட்டாக இந்த டிவி நமக்கு வாங்கி வந்திருக்காரு. நல்ல டிவி தான். பார்த்தீங்கன்னா பாட்டெல்லாம் ஓடுது. சவுண்டு உங்களுக்கு காட்ட முடியாது, ஏன்னா காப்பிரைட் விழுந்துடும். ஏன்னா வீடியோனால காப்பிரைட் கிளைம் ஆகும்னா அப்புறம் சேனலுக்கு ப்ராப்ளம் வந்துடும். சரி மக்கா, நம்மளை கண்டினியூஸாக பாருங்கள். இந்த டிவி நம்ம எங்கே கொண்டு போகிறோம், எப்படி மாட்டுறோன்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோவை மறக்காமல் பாருங்கள். சரியா? அப்போ மக்கா, இந்த டிவியை கொண்டு நம்ம மலையில கொண்டு போய் வைக்க போறோம். பார்ப்போம் மலையில எப்படி செட் பண்றோம். சரியா? மக்கா, இப்போ இது சாம்சங் ஸ்மார்ட் டிவி. லேசா.
ஏவி எடுங்க. இது ஏவியும் போட்டுக்கலாம், HDMI போட்டுக்கலாம்.
அப்படி இது ஓகே கேட்டீங்களா? AV HDMI.
இல்லைன்னா ஒரு சாம்சங் மட்டும் தருங்க, HDMI தருங்க, மாற்றி விட்டுருங்க. உங்களுக்கு ஏவியில் மூணு பேர் போடுவீங்களா, HDMI cable போடுவீங்களா?
ஏதாவது போடலாம், போட்டு பார்ப்போம்.
மக்கா, சாங்ஸ் எல்லாம் நம்ம வந்து வீடியோவில் அப்டேட் பண்ணோம்னா நமக்கு காப்பிரைட் கிளைம் ஆயிரும். அதனால் அதை கட் பண்ணிட்டோம். அதனால தான் சவுண்டு கேட்கல. சரியா? சூப்பராக இருக்குது டிவி. நம்ம மலையில் போய் டிவி வச்சு படம் பார்ப்போம். சரியா? ரொம்ப thanks Thangadurai அண்ணன். எனக்கு எல்லோரும் thanks சொல்லிருங்க. சரியா?
இந்த ஆளு இவர்தான் தங்கதுரை, நம்ம அண்ணன். நம்ம இனி மலையில அப்பப்பா வருவாரு தங்கதுரை அண்ணன். எனக்கு கூட்டிட்டு போய் அங்க கட்டி போட்டுற வேண்டியதான் டிவி பார்க்க. சரி, அப்ப பார்ப்போம். சரியா? நம்ம பையன் எல்லாம் இருக்கானு. என்ன மக்கா, எப்படி? இவர்தான் நம்ம டிவி தந்தவர். டிவி தந்த அண்ணனு கூட ஒரு சின்ன ஒரு பயணம்,
சின்ன ஒரு vlog.
மக்கா, ஒன்னும் பயப்படாதீங்க. அண்ணன் வந்து நமக்கு டிவி தந்த அண்ணனாக அவரு கூட ஒரு சின்ன ஒரு பயணம். அவரோட மக்கா, அப்போ நம்ம கிளம்பியாச்சு, மலைக்கு போயிட்டு இருக்கோம். டிவி கொண்டு நைட் ஆகும். இப்போ டிவி கொண்டு போய் மாட்டி படம் போட்டுற வேண்டியதுதான். சரியா? கொஞ்சம் பெரிய டிவி தான் வாங்கி வந்திருக்காரு. சாம்சங் ஆகும். ரெண்டு தான் பைக் ஓடி நிற்கி. மக்கா, நம்ம காட்டுக்குள்ளே தான் இருக்கோம். டிவி வச்சுட்டு அண்ணன் இருக்காரு. பார்த்தீங்களா? அண்ணன் தலையில் லைட் இருக்குது. லைட்டை போட்டுட்டு அண்ணன் நடந்து தான் வேற போகிறாரு காட்டுக்குள்ளே ஒத்தைக்கு. போங்க அண்ணா, போங்க போங்க. ஏன்னா இது கொஞ்சம் ஏத்தம், பைக்கு போனால் கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஹெட்லைட்டை போட்டுட்டு அண்ணன் போகிறாரு டிவி எடுத்துகிட்டு. நம்ம இனி தான் போக போகிறோம். சரி மக்கா, பார்ப்போம், மேலே போய் மாட்டோம். மக்கா, பைக் இங்கே வச்சாச்சு. அண்ணன் போயிட்டு இருக்காரு. போங்க அண்ணா, பார்த்து டிவியை பார்த்து கொண்டு போங்க. தோளில் தூக்கி கொண்டு போகிறாரு மக்கா. இங்கே பார்த்தீங்களா? டிவி போயிட்டு இருக்கு. போய் பார்த்துக்குவோம் பார்த்துக்குவோம். கல் பாறைகளாக தட்டி போடாதீங்க. போட்டு போட்டு பார்த்து கீழே கிளியராக பார்த்துப்போம். நேற்றுக்கு மழையில் வரும்போது டிவி லேசாக நனைஞ்சிட்டு மக்கா. மேலே அட்டத்தாளெல்லாம் பிஞ்சு போச்சு. பார்த்துக்கோங்க, வழி தெரியும்ல. பார்த்து பார்த்து பொறுமையாக போங்க. ரொம்ப தூரம் நடந்து போக வேண்டியிருக்கு. டிவி வந்து நைட்டு தான் போகிறோம். பார்த்து பார்த்து கீழே பார்த்து போங்க அக்கா. ரொம்ப இருட்டாக இருக்குது. பார்த்து போங்கண்ணா. நம்ம இடம் கிட்ட வந்துட்டோம். தெரியுதா? நம்ம வீட்டு மேலே லைட்டு பார்த்து பார்த்து போங்க, பார்த்து போங்க. வாசல்லாம் கிடக்கு. நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிட்டோம் மக்கா. ஓ my God, நம்ம இடத்துல லைட்டு பத்துது. தெரியுதா உங்களுக்கு? கீழே எல்லாம் மக்கள் இருக்காங்க. நம்ம இனி மேலே வந்து டிவி பார்க்க போறோம் மக்கா. கேட்டீங்களா நீங்க? ஏன்னா கதை போய் திறக்கட்டு. பார்த்து பார்த்து திறந்து டிவியை போடும். டிவி நீ மாட்டதுக்கு கொஞ்ச நேரத்தை வேலை ஆகும்னு தோணுது. நான் தான் மாட்ட போகிறேன்.
கொஞ்சம் 4 லிட்டர் தான் அடிக்கணும்.
4 லிட்டர்ல? ஓ my God, ஒரு ஃப்ராக் இருக்கு நம்ம வீட்டுக்கு முன்ன. என்ன தேரையா மேற. டேய் வெளியே போடா, டேய் ராஸ்கல் போடா. ஓகே, லைட் ஆஃப் பண்ணிடும். ஐயோ ஐயோ, லைட்டு பத்திட்டு மக்கா. மெதுவா இறக்கி என் டிவியை. பார்த்து பார்த்து பார்த்து, பொறுமையாவே பொறுமையாவே. தொடக்கிறேன் தொட. கதவெல்லாம் திறந்துவிடும். ஜிலு ஜிலுன்னு காற்று வருது. மக்கள்லாம் கீழே தூங்குறாங்க. நம்ம டிவி எதில் மாட்ட போகிறோம். இந்த சைடு இதெல்லாம் வரேன் டிவி. சரியா? ஓகே, மாட்டிட்டு கூப்பிடுறேன். சரியா உங்களை?
மக்கா, அப்ப நம்ம டிவிக்கு மேக்ஸிமம் ஸ்டாண்டுக்கு ஓட்டை போட்டாச்சு. இப்போ அதே ட்ரில் பிட் வச்சு அந்த ஸ்டாண்டை மாட்டிடுவோம். சரியா? மாட்டது யாரும் இங்க வர மாட்டாங்க, ஏன்னா மலை பிரதேசம். எல்லாம் கை வச்சு இறக்கி விடும். ஒரே ஒரு போல்ட்டை மாத்தி வந்திருக்காரு, அது வேற போல்ட் இருக்கு.
அவர் தரல, முதல்ல பாக்கெட்டோட எடுத்திருந்தார். நீ தான் சும்மா போட்டு என்ன தட்டி எடுத்து எங்க போட்டான்னு தெரியும். சும்மா ஒரு சாதனங்கள் எடுக்கும் போது தேவை எடுக்கிறான் பார்த்து.
அப்படியா? சரி மக்கா, அப்ப இறக்கிடுவோம். மக்கா, அப்ப டிவியை மாட்டிடுவோம் கேட்டீங்களா? மேலே கிளாம்பெல்லாம் செட் பண்ணியாச்சு. டிவியை மாட்டணும், சுவிட்சு போடணும். ஓகே மக்கா, டிவி மாட்டியாச்சு. சுவிட்சை போட்டு பார்ப்போம்.
ஆஃப் ரெண்டா போடலாம். ஏ பென்ட்ரைவ்ல முத்தாண்டா போய்.
கொஞ்ச நேரம் சும்மா இரு போய். டிவி ஆன் ஆயிட்டு மக்கா. ரிமோட்டு தான் கீழே மாட்டிக்கிட்டு, அதனால் டிவி போட முடியாது. Sorry guys.
நோ சிக்னல் காட்டுது. நம்ம டிஷ்ஷும் நம்ம மாட்டல. பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் பெரிய டிவி தான். தெரியுதா உங்களுக்கு? 32 இன்ச் இருக்காங்க, தெரியுதா? இது பெரிய டிவி தான். ஆனால் ரிமோட்டு கீழே மாட்டிக்கிட்டு. ஓகே மக்கா, பார்ப்போம். சரியா?
தண்ணி இல்லை, திருப்ப இல்லை.
மக்கா, காலையிலேருந்து நிறைய நேரம் பாட்டு ஓடிட்டு இருந்து, அதனால் இப்போ வந்து யூபிஎஸ்சில் சார்ஜ் கம்மியாக இருக்குது. டிவி மாட்டியாச்சு, லைட்டு, அப்புறம் நம்ம கொசு வலை இதுக்குள்ளே தான் கிடப்போம். கட்டில் இருக்குது. டிவி மாட்டியாச்சு. நம்ம டிஷ்ஷு மாட்டணும். அதுக்கப்புறம்னா பாட்டு போடலாம் தேவைன்னா. பார்த்தீங்களா பாட்டு?
Play by USB drive.
மக்கா, என்ன விஷயம்னா பாட்டு ஓடிட்டு தான் இருக்குது. ஆனால் பாட்டு இந்த வீடியோவில் காட்ட முடியாது, நமக்கு சேனலுக்கு ப்ராப்ளம் வந்துடும். இங்கே வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா குத்து இருட்டு தான், கிட்ட ஒரு வீடு கிடையாது. கிட்டனா கொஞ்சம் கிலோமீட்டருக்கு மேலே லைட்டு பற்றிட்டு இருக்குது. நம்ம அங்கே மேலே தண்ணி டேங்கு பதிலாக லைட் வச்சுருக்கோம்.
சாப்பாடு போட்டுருக்காரு. டிவி என்ன இருக்கு? விலசியாச்சு நம்ம. பார்த்தீங்களா? மீன் கறி எல்லாம் அங்கே இருக்குது. சாப்பாடு போடுறோம், சாப்பிட்றோம், வேறு லெவலு. அங்கே பாருங்க, எல்லா மக்களும் அங்கே உறங்கிருக்க. மின்மினி பூச்சி மாதிரி இருக்குது. இதெல்லாம் வீடாகும், ஒரு ஒரு வீடு. லொக்கேஷன் பக்கா பிளேஸ். மீன் கறி வச்சு சாறு, பொரிச்ச மீன் இல்லையாவே? டிஷ்ஷு மட்டும் மாட்டணும். கரெக்டாக உள்ள வந்துட்டு. என்ன போதும், என்ன போதும். காலைல கஞ்சி கூட தான் அடிக்கலாம், பேலன்ஸ் வையும். ஆளுக்கு ஒன்று காலைல. ஓகே, thank you அண்ணே. எங்கள் அண்ணன் இருக்கிறாங்க. உங்களுக்கு இதான் எங்கள் டைனிங் டேபிள். உட்காந்து சாப்பிடுவோம்.